தன்னார்வல தொண்டுகள் தான் இதை கூட தண்ணி கொண்டு கொடுக்காங்க வீடுகளில். யார் கட்சியார் யாரும் கொடுக்கல. தன்னார்வ தொண்டுல இருந்து தண்ணியோ ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருப்பாங்க அந்த இடத்துல. அப்ப யாரும் அதிகாரிகளோ யாரும் எட்டியே பார்க்க வரல. செத்தா கூட அப்படியே கிடந்து நாரிட்டு தான் கிடக்கும். அந்த இரநூத்தி முப்பத்தி மூணுல மக்கள் தண்ணி தீர்வுல இருந்து எல்லா தீர்வுலையும் ஒண்ணுக்கு டவுலு ரோடு டாக்ஸி
உள்ள வர மாட்டுக்கு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். யார் நம்பரா ஒரு நம்பர் தாங்க.
ஆ
அந்த நம்பர்ல நாங்க டைப் பண்ணி உங்களுக்கு என்ன உண்டோ எங்க வர சொல்ல அங்க கூட்டு போங்க. ஒரு நம்பர் யாரோ ஒரு ஆள் நம்பர் தாங்க. ஜென்ஸ் நம்பர் தாங்க, கூப்பிட்டு போற விசிட் பண்ணி கூட்டு போறதுக்கு யாராவது ஒரு ஆள். இருங்க இருங்க.
கூத்தாங்க. அவங்க கூட வந்து எட்டி பார்த்து வருவேன்.
உங்க நம்பர் கொடுத்துருங்க.
கருப்ப அண்ணன் அவங்க கூட வந்து எட்டி பார்த்து வருவேன்.
உங்க பேர் யாரோ ஒரு ஆள். உங்க நம்பர் உங்க நம்பர்
சாப்பாடு சாப்பாடு. சாப்பாடு.
அங்க உள்ள போட்டு போட்டு கூட்டு வந்தாங்க மேடம்.
எந்த பொருளையும் ஒழுங்கா வந்து சேரல சார். மெயினா
ஒரு நிமிஷம் ஏக்கா, ஒரு ஒரு நிமிஷம். அதைத்தான் சார் சொல்றாங்க. உங்களுக்கு என்ன தேவை, யாராவது ஒரு ஆள் டைப் பண்ணி உங்க கூட.